அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குமுதா. எனக்கு தற்போது 45 வயது ஆகிறது. நான் என்னுடைய மகளான பவித்ராவை கடலூர் மாவட்டம் வேம்பூர் அருகே உள்ள கழுதூர் கிராமத்தை சேர்ந்த பெரியசாமியின் மகனான வேல்முருகன் வயது 27 என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தேன். என் மகளுக்கு திருமணமாகி தற்போது ஓராண்டு ஆகிறது. என் மகள் 9 மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். வேல்முருகன் வேறு யாருமல்ல, என்னுடைய சித்தியின் மகன்தான். உறவு முறையில் நான் அவனுக்கு அக்காள். என்னுடைய மகள் தற்போது 9 மாத நிறை மாத கர்ப்பிணியாக இருப்பதால் வேம்பூரில் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டிற்கு என் மகளை அழைத்து வந்து விட்டேன். இதனால் என்னுடைய மகளை பார்ப்பதற்காக அடிக்கடி வேல்முருகன் என்னுடைய வீட்டுக்கு வந்து வந்து போய் கொண்டிருந்தார். இந்நிலையில்தான் இரவு சுமார் 11:45 மணிக்கு நான் வேல்முருகனின் தாயான மலர்கொடிக்கு ஃபோன் செய்தேன். உங்களுடைய மகனுக்கு திடீரென உடல்நிலை சரியில்லை எனவும் அவரை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்கிறோம் எனவும் கூறினேன். அவர் என்னாச்சு ஏதாச்சு என கேட்டார். நான் இப்போது ஃபோனில் எல்லாம் எதுவும் தெரிவிக்க முடியாது, நீங்கள் உடனடியாக வேம்பூர் மருத்துவமனைக்கு வாருங்கள் என சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டேன். மலர்கொடியும் அவருடைய உறவினர்களிடம் பதறி அடித்துக்கொண்டு வேம்பூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு வந்தார். அங்கு வேல்முருகனின், அதாவது என்னுடைய மருமகனின் உடலை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதை கேட்டு நானும் என்னுடைய மகளும் கதறி அழுதோம். அங்கு வந்த மலர்கொடியும் அவருடைய உறவினர்களும் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்து கதறி அழுதார்கள். அதன் பின்னர் மலர்கொடி தன்னுடைய மகனின் சாவில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். இதையடுத்து இன்ஸ்பெக்டரான ரமேஷ் பாபு வழக்கு பதிவு செய்து என் மருமகனான வேல்முருகனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். என்னிடம் கேட்டபோது நான் மலர்கொடியிடம் என்னாச்சு ஏதாச்சு எனக்கு தெரியாது, நான் வீட்டில் தூங்கி கொண்டிருந்தேன், திடீரென என்று எந்திரிச்சு பார்க்கும்போது வேல்முருகன் தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்தார் என கூறி கதறி அழுதேன். ஓரிரு நாட்களிலேயே வேல்முருகனுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையும் வந்தது. அந்த அறிக்கையில் வேல்முருகன் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனால் போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். அதைத் தொடர்ந்து என்னையும் என்னுடைய மகளான பவித்ராயும் போலீசார் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று இருவரிடமும் தனித்தனியாக தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில்தான் நான் வேல்முருகனை கொலை செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டேன். அதன் பிறகு போலீசாரிடம் நான் அளித்த வாக்குமூலத்தில் தெரிவித்தது என்னவென்றால், என்னுடைய கணவர்தான் ரவிச்சந்திரன். என்னுடைய கணவர் ஒரு லாரி டிரைவர். இவர் அடிக்கடி வெளியூருக்கு சென்று விடுவார். சில நேரங்களில் 15 நாட்களுக்கு ஒரு முறையும் மாதத்திற்கு ஒரு முறைதான் அவர் வருவார். நான் என்னுடைய மகளான பவித்ராவுடன் வசித்து வந்தேன். ஓராண்டுக்கு முன்புதான் என்னுடைய மகளான பவித்ராவுக்கு என்னுடைய சித்தியின் மகனான வேல்முருகனுக்கும் திருமணம் செய்து வைத்தேன். தற்போது என்னுடைய மகள் 9 மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். நிறை மாத கர்ப்பிணியாக இருப்பதால் அவரை நான் என்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டேன்.
வேல்முருகனுக்கு மது அருந்தும் பழக்கமும் இருந்தது. அதே சமயத்தில் என்னுடைய மகளை என்னுடைய வீட்டிற்கு நான் அழைத்து வந்து விட்டதால் என் மகளை பார்ப்பதற்காக வேல்முருகன் இரவில் என்னுடைய வீட்டிற்கு வருவார். சில சமயங்களில் வரும்போதெல்லாம் மது போதையில் தான் அவள் வருவார். அவர் மது போதையில் வருவதால் அவரை அறியாமல் என் மகளுடன் அவர் நெருங்கிவிட்டால் அவருடைய வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படும் என்பதால் நான் என்னுடைய மருமகனை என் மகளுடன் தூங்க நான் அனுமதிக்க மாட்டேன். என்னுடைய மகள் ஒரு அறையிலும் நான் ஒரு அறையில் தான் தூங்கிக் கொண்டு இருப்போம். என்னுடைய வேல்முருகன் சில நேரங்களில் மதுபோதையில் வருவதால் என் மகளோட அறையில் அவரை தங்க அனுமதிக்காமல் என்னுடைய அறையிலேயே அவரை தூங்க நான் அனுமதிப்பேன். வேல்முருகன் எனக்கு தம்பி முறை. அதனால் என்னுடைய மகளும் அதனை தப்பாக நினைக்கவில்லை. வேல்முருகன் என்னுடைய அறையில் தான் தூங்குவார். நானும் அவரும் ஒரே அறையில் தான் தூங்கிக் கொண்டிருப்போம். இதனால் மதுபோதையில் இருந்த வேல்முருகனுக்கு அவரால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் அறையில் கிடப்பது அக்கால் என்ற உணர்வு கூட இல்லாமல் அவர் என்னுடன் தவறாக நடந்தும் கொண்டார். நானும் கணவனை பிரிந்த ஏக்கத்தின் காரணமாக நானும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன். இதனால் என்னுடைய அந்த அறையில் நானும் வேல்முருகனும் உல்லாசமாக இருந்து வந்தோம். என் மகளும் தற்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பதால் அவளுடன் என்னுடைய மருமகனால் சேர முடியாததால் அவர் தினமும் என்னுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தார். தினமும் என்னுடைய மகளை பார்க்கும் வரும் சாக்கில் என்னுடைய வீட்டிற்கு வருவார். அதன் பிறகு என்னுடைய அறைக்கும் வந்து விடுவார். நானும் அவரும் என்னுடைய மகள் எப்போது தூங்குவாள் என காத்து கொண்டிருப்போம். என் மகள் தூங்கிய பிறகு நாங்கள் எங்களுடைய அறையை பூட்டிக் கொண்டு இருவரும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். வேல்முருகன் எனக்கு உறவு முறையில் தான் தம்பியே தவிர என் கூட பிறந்த தம்பி அல்ல. அதனால் இதை நான் தப்பாக கருதவும் இல்லை. என்னுடைய உடல் தேவைக்காக நான் என்னுடைய மருமகனுடன் நெருக்கமாக உல்லாசம் அனுபவித்து வந்து கொண்டிருந்தேன். என் கணவனும் லாரி டிரைவர் என்பதால் அவர் பல காலமாக வெளியூரில் தான் தங்கியிருந்தார். இதனால் என்னுடைய வாழ்க்கையை நான் இழந்துவிட்டேன். ஆனால் இப்போது மருமகன் என்ற ரூபத்தில் எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நான் இழக்கவும் விரும்பவில்லை. மகள் கர்ப்பமாக இருந்த சாக்கை கொட்டி என் மருமகன் அடிக்கடி என்னுடைய வீட்டிற்கு வருவது மற்றவர்கள் யாருக்கும் இது தவறாகவும் தெரியாது. அதே போல உறவு முறையில் நாங்கள் அக்கால் தம்பி என்பதால் இதை என் மகளும் கூட தப்பாக நினைக்கவில்லை. இதை நாங்கள் இருவரும் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உல்லாசமாக இருந்து வந்தோம். சம்பவத்தன்று கூட வேல்முருகன் மது போதையில்தான் வீட்டிற்கு வந்தார். வந்த அவர் என்னுடன் என்னை படுக்கைக்கு அழைத்தார். அப்போது நானோ, இப்போது வேண்டாம், உங்களுடைய மனைவி, அதாவது என்னுடைய மகளான பவித்ரா இன்னும் தூங்கவில்லை, அவள் விழித்து கொண்டுதான் இருக்கிறாள். அதனால் அவர் ஏதாவது சத்தம் கேட்டு வரக்கூட வாய்ப்பிருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், என் மகள் தூங்கட்டும், அதன் பிறகு நாம் பார்த்து கொள்ளலாம் என கூறினேன். ஆனால் வேலுமுருகனோ அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. நான் வரும்போதே செம மூடாக வந்திருக்கிறேன், எனக்கு இப்போதே வேண்டும், வா என்று என்னை அழைத்தார். ஆனால் நானோ என்னுடைய மகளான பவித்ரா தூங்குவதற்கு முன்பாகவே என் மருமகனுடன் நான் தனிமையில் இருந்தால் ஏதாவது சத்தம் கேட்டு அவள் வந்து எங்களை பார்த்துவிட்டால் பெரிய அசிங்கமாகிவிடும். இதனால் வேண்டாம் வேண்டாம் என நான் அவரை தடுத்தேன். இதனால் அவர் என்னை கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி என்னுடன் உறவு கொள்ள முயன்றார். அந்த சமயத்தில் நான் வேலுமுருகனின் கழுத்தில் என் கையை வைத்து அழுத்தி அவரை நான் தள்ளிவிட்டேன். அப்போது விழுந்தவர் பேச்சு மூச்சின்றி சுயநினைவில்லாமல் கிடந்தார். அப்போது அவருக்கு மூச்சு இருக்கிறதா என நான் சோதித்து பார்த்தேன். அவருக்கு மூச்சியும் இல்லை. இதனால் வேல்முருகன் இறந்துவிட்டார் என்பதை உறுதி செய்த நான் வேறு வழியின்றி என்னுடைய கள்ளக்காதல் விவகாரம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக நான் அருகில் இருந்த ஒரு புடவையை எடுத்து வந்து வேல்முருகனின் கழுத்தில் மாட்டி வீட்டிலேயே தூக்கில் தொங்குவது போல நான் செட்டப் செய்துவிட்டேன். அதன் பிறகு திடீரென நான் விழித்து கத்துவது போல் எழுந்து என்னுடைய மருமகனை பார்த்து அலறியபடியே என் மகளுடைய அறை கதவை தட்டி என் மகளிடமும் இந்த விஷயத்தை சொன்னேன். நான் தூக்கத்திலிருந்து திடீரென்று பார்க்கும்போது உன்னுடைய கணவர் தூக்கில் தொங்குகிறார் என கூறி கதறி அழுதேன். எங்களுடைய தகாத உறவு தெரியாத என்னுடைய மகளும் அவருடைய கணவனின் உடலை பார்த்து கதறி அழுதாள். அதன் பிறகு என்னுடைய மருமகனின் உடலை கீழே இறக்கி அக்கம் பக்கத்தாரின் உதவியுடன் உடனடியாக என் மருமகனின் உடலை நான் மருத்துவமனைக்கு கொண்டு வந்தேன். உடனடியாக இந்த தகவலை என் மருமகனின் அம்மாவான மலர்கொடியுக்கும் தெரிவித்தேன். அவரும் உடனடியாக உறவினர்கள் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு வந்தார். ஆனால் மருத்துவமனையில் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டார் என்பதையும் உறுதி செய்தனர். நானும் சரி, என் மீது எப்படியும் சந்தேகம் வராது என்று நான் நினைத்தேன். காரணம் என் மகளுக்கும் என் மருமகனுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எனக்கும் அவருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்படி இருந்த போதிலும் அவர் இறந்ததால் என் மீது எந்த விதமான சந்தேகம் வராது என நினைத்தேன். ஆனால் என்னுடைய மருமகனின் உடலில் இருந்த சில காயங்களின் காரணமாக என்னுடைய சித்திக்கு என் மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவர் என்னுடைய மருமகனின் சாவில் ஏதோ மர்மம் இருப்பதாக எண்ணி அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து விட்டார். அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் அவர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டதும் உறுதியானது. இதனால் நான் மாட்டிக்கொண்டேன் என போலீசாரிடம் வாக்குமூலமும் அளித்தேன். அதே போல என் மகளான பவித்ராவிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். ஆனால் என்னுடைய மகளுக்கும் என்னுடைய மகளுக்கு நானும் என்னுடைய மருமகனும் தகாத உறவில் இருப்பது அவளுக்கு தெரியாது. காரணம், அவள் தூங்கிய பிறகுதான் நானும் அவரும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். அவள் முழித்திருக்கும் போது நாங்கள் உல்லாசம் அனுபவிப்பதல்ல, எங்களுக்குள் இந்த மாதிரி உறவு இருப்பது போல நாங்கள் காட்டிக்கொள்ளவும் இல்லை. அதே சமயம் வேல்முருகன் எனக்கு தம்பி முறை என்பதால் அக்கால் தம்பி என்று தான் என்னுடைய மகள் நினைத்து கொண்டிருந்தாள். ஆனால் எங்களுக்குள் ரகசியமான இப்படி ஒரு உறவு இருந்தது இப்போதுதான் என்னுடைய மகளுக்கே தெரிந்து அவளும் அதிர்ச்சியில் உறைந்து போய் இருக்கிறாள். தாயான என்னுடைய தவறான நடத்தையால் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய என் மகள் இன்று அவளுடைய கணவனை இழந்து நிற்கதியாக நிற்கிறார். இது எங்களுடைய குடும்பத்தினிடையே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.